விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிகளில் முதல் நிகழ்ச்சியாக வருவது இன்றைய பாடல். இன்றைய பாடலை வழங்குபவர் கவிஞர் திருமதி சித்ரா தமிழன் அவர்கள். உன்னால் முடியும் தம்பி. இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஊக்கமும் உற்சாகமும் ஊட்டும் இனிமையான பாடல். வாருங்கள், நீங்களும் ஊக்கமும் உற்சாகம் பெறுங்கள். கேட்போம், ரசிப்போம், வாருங்கள்.
உன்னால் முடியும் தம்பி, முன்னேறு உன்னை நம்பி. செய் செய் விடா முயற்சி, எடு எடு தொடர் பயிற்சி. எதுவும் உன்னால் முடியும், இரவு தானாய் விடியும். உன்னால் முடியும் தம்பி, முன்னேறு உன்னை நம்பி. செய் செய் விடா முயற்சி, எடு எடு தொடர் பயிற்சி. எதுவும் உன்னால் முடியும், இரவு தானாய் விடியும். அறிவை விரிவு செய், அனைத்தும் உன் வசமாகும். அன்பை பலப்படுத்து, ஆண்டவன் என்றும் உன் பக்கம். சிந்தனையை கூராக்கு, சிகரத்தின் உச்சம் உன் கையில். அறிவை விரிவு செய், அனைத்தும் உன் வசமாகும். அன்பை பலப்படுத்து, ஆண்டவன் என்றும் உன் பக்கம். சிந்தனையை கூராக்கு, சிகரத்தின் உச்சம் உன் கையில். முடியும் தம்பி, முன்னேறு உன்னை நம்பி. செய் செய் விடா முயற்சி, எடு எடு தொடர் பயிற்சி. எதுவும் உன்னால் முடியும், இரவு தானாய் விடியும். நான் நல்லாய் வளைந்து கொடு, நாட்டிசையும் கவனம் கொள். போகும் தலைவுள் வெகு தூரம், பொறுமையை கடைப்பிடி. பெரியோரை வணங்கு தண்டு போவதில் பெருமிதங்கள். நான் நல்லாய் வளைந்து கொடு, நாட்டிசையும் கவனம் கொள். போகும் தலைவுள் வெகு தூரம், பொறுமையை கடைப்பிடி. பெரியோரை வணங்கு தணிந்து போவதில் பெருமிதங்கள். உன்னால் முடியும் தம்பி, முன்னேறு உன்னை நம்பி. செய் செய் விடா முயற்சி, எடை எடு தொடர் பயிற்சி. எதுவும் உன்னால் முடியும், இரவு தானாய் விடியும். உன்னால் முடியும் தம்பி, முன்னேறு உன்னை நம்பி. செய் செய் விடா முயற்சி, எடை எடு தொடர் பயிற்சி.